Welcome to EDUSPRINT Academy. நீங்க நம்ம இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வல்லினம் மிகுமிடம் மற்றும் மிகாவிடம். அதாவது வல்லினம் மிகும் இடத்தை ஒரு நாள் பார்த்தோம், வல்லினம் மிகா இடம் அப்படிங்கிறத ஒரு நாள் பார்த்துட்டோம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம அதற்கான பயிற்சினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புதுசா எதுவும் கிடையாது. புக்ல இருக்கிறத புக்குக்கு பின்னாடி இருக்க அந்த இதை தான் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போறோம். சரிங்களா? அதுல என்ன ப்ராக்டிஸ் பண்ண போறோம் அப்படின்னா, வல்லினம் எங்க மிகும் மிகாது அப்படிங்கிறத சும்மா இக்கு இச்சு அப்படின்னு போடாம நம்ம எப்படி விதிகளை பார்த்தோமோ அந்த விதிகளுக்கு கீழே இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் எப்படி பார்த்தோமோ அதே போலதான் இங்க ஒவ்வொரு எக்ஸாம்பிளா இருக்கு, அதுக்கான விதியை சொல்லி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப நம்ம அதை பார்க்கறதையே நீங்க புக்ல எழுதும் போது அதை எப்படி எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல இக்கு வருதுன்னா இக்கு, இச்சு வருதுன்னா இச்சு, அதை போட்டுட்டு அது சைட்ல ஒரு பென்சிலை வச்சு இது எந்த விதியினுடைய அடிப்படையில வருது அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. அந்த மாதிரி எழுதிக்கிட்டே ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா தான் இந்த வல்லினம் மிகும் இடம் மிகா இடம்ங்கிறது நமக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? இந்த இதுல வந்து நம்ம ஒரு ஒரு எடுத்துக்காட்டா பாக்குறோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பத்தியா கொடுத்து அதுல இருக்கிறத நம்ம அடுத்தது பார்ப்போம். சரிங்களா? இப்ப தோழி கூற்று, இதுல தோழி கூற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. இது வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு கேட்டா இந்த இடத்துல வல்லினம் மிகக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த முதல் சொல் என்னவா இருக்கு அப்படின்னா உயர்திணையா இருக்கு. நம்ம நேத்தி ஒரு வீடியோல பார்த்திருந்தோம், உயர்திணை பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உயர்திணையா இருந்தா வல்லினம் மிகக்கூடாது. முதல் எழுத்து உயர்திணையாக இருந்தா அந்த இடத்துல வல்லினம் மிகக்கூடாது. தோழிங்கிறது என்னன்னா உயர்திணை பெயர், அப்படிதானே? அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகக்கூடாது. பெரிய தம்பி அப்படிங்கிறது இந்த இடத்துல வல்லினம் மிகணுமா மிகக்கூடாதா அப்படின்னு பார்த்தோம்னா மிகக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த இடத்துல குறிப்பு பெயரச்சம் வருது. என்ன குறிப்பு பெயரச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய தம்பி அப்படிங்கிறதுல இங்க பாத்தீங்கன்னா நிலைமொழியில அந்த அ அப்படிங்கிற எழுத்து வருது. நம்ம சொன்னோம் அந்த அ உம் அப்படிங்கிறது வந்து அதுக்கு அந்த விகுதிகளை நம்ம வந்து ஈஸியா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த இடத்துல பெரியங்கிறதுல அ வருது, அப்ப அது வந்து பெயரச்சத்துல வரும். இது வந்து ஒரு குறிப்பா வருது. பெரிய சிறிய அப்படிங்கிறது ஒரு பண்பை குறிக்குது. அப்ப அது வந்து குறிப்பு பெயரச்சத்துல வரும். சரிங்களா? பெரிய பையன், சிறிய கடிதம். அதாவது புக்ல இருக்கிற எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா சிறிய கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் இருக்கும். சரிங்களா? அப்ப இது குறிப்பு பெயரச்சல வருது, அதனால இங்க வல்லினம் மிகல. அதை எழுதி வச்சுக்கோங்க. என்ன காரணத்தினால இங்க வல்லினம் மிகல மிகும் அப்படிங்கிறதுக்கான காரணம் எழுதி வச்சுக்கணும். இங்க முதல் எழுத்து வந்து உயர்திணையா இருக்கு, அதனால வல்லினம் மிகல. இங்க குறிப்பு பெயரச்சம், குறிப்பு பெயரச்சம், குறிப்பு பெயரச்சம் அப்படிங்கிறதுனால இங்க வல்லினம் மிகுல. சரிங்களா? இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம என்ன காரணத்தினால இங்க வல்லினம் மிகுத அப்படிங்கிறத எழுதி வச்சா மட்டும்தான் நமக்கு இது ஈஸியா புரியும். சரிங்களா? அதுக்கடுத்து விழாக்குழு. விழாக்குழுல வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு பார்த்தா மிகும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு ஒரு விதி இருக்கு. என்னன்னா, தனி குற்றெழுத்தின் கீழ், அதாவது தனி குற்றெழுத்துக்கு அடுத்ததாக ஆகார எழுத்து வந்தா வல்லினம் மிகணும். சரிங்களா? அதுதான் விதி. தனி குற்றெழுத்துக்கு அடுத்து தனி குற்றெழுத்து தனி குற்றெழுத்து அடுத்து ஆகார எழுத்து. சரிங்களா? அடுத்து ஆகாரம், அடுத்து ஆகார எழுத்து வந்தா அங்க வல்லினம் மிகுணும். சரிங்களா? இங்க தனி குற்றெழுத்து இருக்கு, அதுக்கடுத்து ஆகார எழுத்து ழ அப்படிங்கிறத நம்ம பிரிச்சோம்னா இழு குட்டல் ஆ அப்படின்னு வரும். அப்ப இந்த இடத்துல ஆகார எழுத்து அப்படிங்கிறது இருக்கு. இப்ப தனி குற்றெழுத்தை எடுத்து ஆகார எழுத்து வந்தால் வல்லினம் மிகணும். சரிங்களா? அதுக்கடுத்து கிளி பேச்சு. கிளி பேச்சு இந்த இடத்துல சு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். கிளி பேச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கிளி பேச்சு அப்படின்னா என்ன பொருள், எதுல வருது அப்படின்னு பார்த்தோம்னா கிளி போன்ற பேச்சு. எப்படி? கிளி போன்ற பேச்சு அப்படின்னு வரும். அப்ப அந்த இடத்துல போல புறைய அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் வருது. அப்ப இது என்னன்னா உவமை தொடர். உவமை தொடருக்கு அப்புறம் வல்லினம் மிகுணும். சரிங்களா? உவமை தொடர் வந்தா வல்லினம் மிகுணும். கிளி போல பேசினால், கிளி போல பேசினான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல போல புறைய அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னா உவமை தொகை. சரிங்களா? போல புறைய, ஒப்ப உரல, மான கடுப்ப, எய்பதன்ற இதெல்லாம் என்னது? உவமை தொடர்கள்ல வரும், உவமை தொகையில வரும். உவமை தொகையினுடைய உறுப்புகள் இதெல்லாம். போல புறைய, ஒப்ப உரல, மான கடுப்ப, எய்பதன்ற, அன்ன இன்ன இதெல்லாமே உவமை தொடரினுடைய உறுப்புகள். சரிங்களா? அதுக்கடுத்து எலி கடிக்கும் அப்படிங்கிறது. இந்த எலி கடிக்கும் அப்படிங்கிறத மிகுமா அப்படின்னு கேட்டா மிகாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எலி கடிக்கும், எலிங்கிறது என்னன்னா ஒரு பெயர், கடிக்கும் அப்படிங்கிறது ஒரு செயலை குறிக்குது. அப்ப முதல்ல என்னன்னா எழுவாய், அதுக்கடுத்து இங்க செயல்பட பொருள் இருக்கு. அப்ப என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எழுவாய் தொடர் நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம், எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது எழுவாய் தொடர், அதனால வல்லினம் மிகாது. நம்ம ஒரு ஷார்ட்கட் ஒன்று சொன்னோம், என்னன்னா முதல் வேற்றுமையில இருந்து எட்டாவது வேற்றுமையா மாத்த முடியுதா அப்படின்னு பார்க்கணும். முதல் வேற்றுமை என்ன? அத இந்த உறுப்போட அந்த உறுப்பை பற்றி பேசுறது, அதாவது எலியை பத்தி நாம ரெண்டு பேரும் பேசுறது. இதுவே எலிகிட்ட நான் பேசுறேன்னா அதுதான் எட்டாம் வேற்றுமை அப்படின்னு சொன்னேன். அப்ப எலி கடிக்கும் அப்படிங்கிறது முதல் வேற்றுமைனா அதை எட்டாம் வேற்றுமையா எப்படி மாத்துவோம்? எலியே கடி, அப்ப மாத்த முடியுது அப்படின்னா இது எழுவாய் தொடர் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல வல்லினம் மிகாது. எட்டாவது வேற்றுமையில வல்லினம் மிகுமா? மிகாது. அப்ப எலியே கடி அப்படின்னு வந்தாலும் அந்த இடத்துல வல்லினம் மிகாது. சரிங்களா? அதுக்கடுத்து தமிழ் தேன். தமிழ் தேன், இது தேன் போன்ற தமிழ் அப்படின்னா உவமை தொகை. இப்படி தேன் போன்ற தமிழ் அப்படின்னா உவமை தொகையில வரும். ஆனா இங்க தமிழ் தேன் அப்படிங்கிறது இருக்கு, அப்படியே இது ரிவர்ஸ்ல இருக்கு. அப்படின்னா என்னன்னா உருவகம். இப்ப என்னது? உருவகம். அப்ப உருவகமா இருந்ததுன்னா வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னா சில இடங்கள்ல மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல மிகுது. சரிங்களா? இது என்ன காரணம்? உருவகம். உருவகம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகுது. சரிங்களா? உருவகம் அப்படிங்கிறதுனால இங்க வல்லினம் மிகுது. அதுக்கடுத்து தைப்பூசம். தைப்பூசம் அப்படிங்கிறதுனால வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு பார்த்தோம்னா வல்லினம் மிகும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இது பூசம், பூசம் இது தை. அப்படின்னா என்னன்னா பூசம்ங்கிறது பொதுவானது, இது தை மாசத்துல நடக்கக்கூடிய பூசத்தை பத்தி சொல்லுது. அப்ப இது பொதுவான வகை, இது பொது பெயர்.
இது பொது பெயர், இது என்னன்னா சிறப்பு பெயர். அவ்வளவுதான். அதாவது பொது பெயர் பின்னும் சிறப்பு பெயர் முன்னும் வந்தால் அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இருபெயரொட்டு பண்பு தொகை. பொது பெயர் அப்படிங்கிறது பூசம், தை அப்படிங்கிறது சிறப்பு பெயர். அப்ப இது வந்து இருபெயரொட்டு பண்பு தொகையில வரும். என்னது? இருபெயரொட்டு பண்பு தொகை, இருபெயரொட்டு பண்பு தொகையில வருது. சரிங்களா? இது எல்லாத்தையுமே உங்களோட புக்ல சைட்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. எந்த விதியினுடைய அடிப்படையில அப்படி வருது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓடிய குதிரை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வல்லினம் மிகுமா மிகாதான்னு பார்த்தா மிகாது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவும் என்னன்னா பெயரெச்சம். பெயரெச்சத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓடிய குதிரை அப்படின்னு வந்திருக்கு. அப்ப இந்த இடம் பெயரெச்சம், பெயரெச்சத்துல வல்லினம் மிகாது. சரிங்களா? பெயரெச்சத்துல வல்லினம் மிகாது. இது முக்கியமானது இதெல்லாம். சரிங்களா? அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா கூடக்கொடு அப்படிங்கிறாங்க. கூடக்கொடு அப்படிங்கிற இடத்துல வல்லினம் மிகுமா அப்படின்னு பார்த்தா மிகும். என்னன்னா இந்த இடத்துல வினை, இங்க கொடு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப வினையச்சத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகுமா மிகக்கூடாதா அப்படின்னு பார்த்தோம்னா அகர இகர ஈற்று வினையச்சங்களுக்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னது? அகர இகர ஈற்று வினையச்சங்களுக்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன் பிரகாரம் இங்க வல்லினம் மிகும். சரிங்களா? அதுக்கடுத்து தரும்படி சொன்னார். தரும்படி சொன்னார் அப்படின்னா வல்லினம் மிகுமா மிகாதா? மிகாது. காரணம் என்ன? இந்த இடத்துல படி, அதாவது அகர இகர ஈற்று வினையச்சங்களுக்கு பின் வல்லினம் மிகும். இதை இங்க முன்னாடி பார்த்தோம். சரிங்களா? இப்ப இந்த இடத்துலயும் ஈற்று வினையச்சம் தானே, படிங்கிறது ஒரு செயலை தானே குறிக்குது. அப்ப இது வந்து வினையச்சத்துல தானே வரும், ஏன் வராது? இந்த இடத்துல ஏன் வல்லினம் மிகாது அப்படின்னு கேட்டோம்னா நம்ம நேத்தியா சொன்னோம், படி அப்படின்னு முடியக்கூடிய வினையச்சத்துல வல்லினம் மிகாது. படி என்ற வினையச்சத்துல வல்லினம் மிகாது. படி என்ற வினையச்சத்தில் வல்லினம் மிகாது, வல்லினம் மிகாது அப்படிங்கிறத நேத்தியே நம்ம தெளிவா பார்த்திருந்தோம். ஏன் மிகும் ஏன் மிகாது அப்படிங்கிறதெல்லாம் நேற்று தெளிவா பார்த்திருந்தோம். இல்ல படி அப்படிங்கிறதுல வல்லினம் மிகாது, இது வந்து ஒரு விதி. சரிங்களா? இந்த விதியினுடைய அடிப்படையில இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. சரிங்களா? அதுக்கடுத்து கார் பருவம். அதேதான் முன்னாடி நம்ம சொன்னோம்ல, தைப்பூசம் அப்படின்னா வல்லினம் மிகுமா மிகாதா? தைப்பூசம்னா வல்லினம் மிகும். அதேதான் இங்கேயும் பருவம் அப்படிங்கிறது பொது பெயர். பருவம் அப்படிங்கிறது என்னன்னா பொது பெயர். இந்த இடத்துல கார் அப்படிங்கிறது சிறப்பு பெயர். அதாவது பருவம் அப்படிங்கிறது ஒரு வருடத்தினுடைய எல்லா மாதங்களையும் குறிக்கிறது தான் பருவம். அதுல ஒரு மாதத்தை மட்டும் சிறப்பா சொல்றது என்னன்னா, சிறப்பா சொன்னாங்க அப்படின்னா அது வந்து சிறப்பு பெயர். இது பருவங்கிறது பொதுவானதை குறிக்குது. அப்ப காருங்கிறது என்னன்னா சிறப்பானதை குறிக்குது. அப்ப பொது பெயர் முன்னும் சிறப்பு பெயர் முன்னும் வந்தா என்ன? இருபெயரொட்டு பண்பு தொகை. இதுவும் இருபெயரொட்டு பண்பு தொகை.
இரு பெயரொட்டு பண்பு தொகையில வரும். சரிங்களா? இதை நம்ம சும்மா நம்ம போய் நெட்ல அடிச்சு சர்ச் பண்ணோம் அப்படின்னா வெறும் இந்த இடத்துல இப்பு மிகும், இச்சு மிகாது, இக்கு மிகும் அப்படிங்கிற வெறும் வார்த்தைகள் மட்டும்தான் இருக்கும். ஆனா அது எதனுடைய அடிப்படையில பிரியுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். திரும்ப திரும்ப சொல்றதுதான், அது எதனுடைய அடிப்படையில பிரியுது, அந்த விதி ரொம்ப முக்கியம். ஏன்னா இதே வார்த்தையை நமக்கு எக்ஸாம்ல கேட்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. அதனாலதான் அந்த விதி ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து சிறிய பறவை அப்படிங்கிற மிகுமா அப்படின்னு பார்த்தா மிகாது. அதுக்கான காரணம் என்ன? அதாவது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பெயரெச்சம். அதேதான் பெயரெச்சம். அதுவும் என்ன, குறிப்பு பெயரெச்சம். சிறிய அப்படிங்கிற ஒரு அளவு பெயர்ல வந்திருக்கு. அப்ப இது என்னன்னா குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம் இருந்தா வல்லினம் மிகாது. சரிங்களா? அடுத்து பழகு தமிழ். பழகு தமிழ்ல வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு கேட்டா பழகு தமிழ்ல வல்லினம் மிகாது. ஏன் அப்படின்னு பார்த்தா மிகாது. ஏன் அப்படின்னு கேட்டா இத பழகு தமிழை எப்படி சொல்லணும்னா பழகிய தமிழ், பழகும் தமிழ், பழகுகின்ற தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காலத்துக்கும் ஏற்ற மாதிரி இதை மாத்தலாம். அப்ப இது என்னவா இருக்கு, என்ன வார்த்தை? பழகு தமிழ்ங்கிறது வினைத்தொகை. வினைத்தொகையில வல்லினம் மிகாது. சரிங்களா? வினைத்தொகை, வினைத்தொகையை பொறுத்த மட்டும் என்னைக்குமே வல்லினம் மிகாது. சரிங்களா? வினைத்தொகையில வல்லினம் மிகாது. அதே போல இது கேள், இது கேள் அப்படின்னு சொல்றோம். இது கேள் அப்படின்னா வல்லினம் மிகுமா? மிகாது. ஏன்னா அதுதான் வல்லினம் மிகாது, வல்லினம் மிகாது அப்படிங்கிறதுல விதியில முதல் விதியா வரும். என்னன்னா அது இதுங்கிற பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது அப்படிங்கிறது வரும். அப்ப இந்த இடத்துல வல்லினம் மிகக்கூடாது. சரிங்களா? அப்ப இதை அப்படியே தான் எழுதணும். இது கேள் அப்படிங்கிறது அப்படியே தான் எழுதணும். சரிங்களா? அடுத்ததா பார்த்தோம்னா வாழ்க தலைவர், வாழ்க தலைவர், வாழ்க தலைவர் அப்படிங்கிறதுல வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு பார்த்தா மிகாது. காரணம் என்ன? இந்த இடத்துல வாழ்க அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. வாழ்க அப்படிங்கிறது என்ன? வியங்கோல் வினைமுற்று. அப்ப வியங்கோல் வினைமுற்றுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. சரிங்களா? இது எல்லாமே நேற்று விதிகள்ல பார்த்ததுதான். இது எல்லாமே நம்ம சொல்ற வார்த்தைகள் எல்லாமே என்னன்னா விதிகள். இந்த விதிகள் தெரிஞ்சா மட்டும்தான் இதை அப்ளை பண்ண முடியும். இந்த விதிகள் வந்து நேற்று நம்ம வீடியோ போட்டிருக்கோம், வல்லின மிகா இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? அந்த வீடியோல போய் பாருங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா நமக்கு தெளிவா புரியும் எந்த இடத்துல எந்தெந்த விதி அப்ளை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? வாழ்க தலைவர் அப்படிங்கிறது என்னன்னா வியங்கோல் வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்று. சரிங்களா? வியங்கோல் வினைமுற்று அப்படிங்கிறது. அதே போல வாழ்த்துக்கள். இந்த வாழ்த்துக்கள்ல வல்லினம் மிகுமா அப்படின்னு பார்த்தா மிகாது. வாழ்த்துக்கள்ல மிகாது. காரணம் என்ன? கல் என்ற விகுதியின் பின் வல்லினம் மிகாது. கல் என்ற விகுதியின் பின் வல்லினம் மிகாது. சாரி, கல் எனும் விகுதிக்கு முன் முன் பாத்தீங்கன்னா வல்லினம் மிகாது. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு விதி தான். எல்லாமே நம்ம நேத்தி பார்த்த விதியில இருந்து தான் வருது. சரிங்களா? ஆத்திச்சுவடி அப்படிங்கிறதுல வல்லினம் மிகும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது கீழ்ப்பக்கம்.
கீழ்ப்பக்கம் அப்படிங்கிறதுல வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் அப்படிங்கிறதுல வல்லினம் மிகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்ப அதே தான், பக்கம் அப்படிங்கிறது பொது பெயர். அதுல எந்த பக்கம், வலது பக்கமா இடது பக்கமா மேல் பக்கமா கீழ் பக்கமா அப்படிங்கலாம் ஒரு பக்கத்தை மட்டும் ஸ்பெசிஃபிக்கா நம்ம சொன்னோம் அப்படின்னா அது என்னன்னா சிறப்பு பெயர்ல வரும். அப்ப இது பொது பெயர், இது சிறப்பு பெயர், இது என்ன சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப பொது பெயர் பின்னும் சிறப்பு பெயர் முன்னும் வந்தா அது என்னது? இரு பெயரொட்டு பண்பு தொகை. அப்ப இது என்னன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை, இரு பெயரொட்டு பண்பு தொகை. சரிங்களா? இரு பெயரொட்டு பண்பு தொகையில என்ன பண்ணும்? வல்லினம் மிகணும். அதுக்கடுத்து பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகம் அப்படிங்கிற வார்த்தையில வல்லினம் மிகுமா? மிகும். சரிங்களா? ஏன் மிகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தான் இங்கே, இதே இதுதான் இங்கேயும் வரும், அப்படியே சேம். இங்க என்னன்னா கழகம் அப்படிங்கிறது பொதுவானது, நிறைய கழகங்கள் இருக்கு. சரிங்களா? அப்ப அதுல பல்கலைக்கழகம் கல்வி கழகம் அப்படிங்கிறது சிறப்பானது. அப்ப பொது பெயர் பின்னும் சிறப்பு பெயர் முன்னும் வந்திருக்கு. அதனால இருபெயரொட்டு பண்பு தொகை. இருபெயரொட்டு பண்பு தொகையில வல்லினம் மிகணும். சரிங்களா? அதுக்கடுத்து எத்தனை சிறிய அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை சிறிய அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப அத்தனை எத்தனை எத்துணை அது பின்னாடிலாம் வல்லினம் மிகாது. அந்த அந்த விதியினுடைய அடிப்படையில இந்த இடத்துல வல்லினம் மிகாது. அத்தனை எத்தனை அத்தனை இத்தனை எத்தனை அப்படிங்கிறதுக்கு பின்னாடிலாம் வல்லினம் மிகாது. அதன் அடிப்படையில இங்க வல்லினம் மிகல. சரிங்களா? அதுக்கடுத்து சான்றோர் பேரவை. சான்றோர் பேரவையில ஏன் மிகல? சான்றோர் அப்படிங்கிற வார்த்தை என்ன வார்த்தை? உயர்திணை வார்த்தை. உயர்திணைக்கு அப்புறம் என்ன வராது? அந்த ஒற்றெழுத்துக்கள் வரா, வல்லினம் மிகாது. சரிங்களா? உயர்திணை, உயர்திணைக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. உயர்திணை, உயர்திணை பின்னாடி வல்லினம் மிகாது. சரிங்களா? இதனால இந்த இடத்துல வல்லினம் மிகாது. அதுக்கடுத்து Chennai பல்கலைக்கழகம். அதாவது பல்கலைக்கழகத்துல வல்லினம் மிகும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதுக்கடுத்து Chennai பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது இருக்கு. Chennai பல்கலைக்கழகம் அப்படிங்கிறதுல வல்லினம் மிகுமானா மிகும். காரணம் என்ன அப்படின்னா இந்த இடத்துல இதோட கட் பண்ணீங்க, இதோட கட் பண்ணோம்னா ஒரு எழுத்து, இதை கட் பண்ணா ஒரு எழுத்து. இப்ப பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லும் போது அது நிறைய வகையான பல்கலைக்கழகங்களை சொல்லுது, நிறைய இடத்துல கூடிய பல்கலைக்கழகங்களை சொல்லுது. இப்ப அண்ணாமலை பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது. அப்ப பல்கலைக்கழகம்ங்கிறது பொதுவான பெயரா வரும். அதுல எந்த இடத்த குறிப்பிடுதோ அது சிறப்பான பெயரா மாறுது. அப்ப இது வந்து Chennai ங்கிறது சிறப்பு பெயர், இது பொது பெயர். அப்ப திரும்பவும் என்ன? இரு பெயரொட்டு பண்பு தொகை. அதாவது நம்ம வல்லினம் மிகும் மற்றும் மிகா இடங்கள்ல அதிகமா இந்த இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படிங்கிற வார்த்தை வந்து அதிகமா நம்ம பயன்படுத்துவோம். சரிங்களா? அந்த விதியினுடைய அடிப்படையில நிறைய இடங்கள்ல வல்லினம் மிகும். சரியா? அடுத்து தயிர் சோறு, இதுவும் அதே விதிதான். சரிங்களா? இப்பயே கிட்டத்தட்ட ஒரு 4-5 இடங்கள்ல இந்த இருபெயரொட்டு பண்பு தொகையை பார்த்துட்டோம். இங்கேயுமே என்னன்னா தயிர் சோறு அப்படிங்கிறதுலயும் வல்லினம் மிகும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபெயரொட்டு பண்பு தொகை. சரிங்களா? இந்த இருபெயரொட்டு பண்பு தொகையின் அடிப்படையில தான் இங்கேயும் வல்லினம் மிகுது.
அதுக்கடுத்து பழங்களை பறிக்காதீர், பழங்களை பறிக்காதீர். இந்த இடத்துல வல்லினம் மிகணுமா அப்படின்னு பார்த்தோம்னா மிகணும். காரணம் என்ன? பழங்கள் அதோட முடிஞ்சிருச்சு, பழங்கள் அப்படிங்கிறதோட முடிஞ்சிருச்சு. அது கூட ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்திருக்கு. ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்திருக்கு. அப்ப இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்தால் அந்த இடத்துல வல்லினம் மிகணும். இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படும் தொடரில், வெளிப்படும் தொடர். அதனால இங்க வல்லினம் மிகுது. சரிங்களா? திட்டக்குழுலையும் வல்லினம் மிகும். சரிங்களா? குழு திட்டக்குழு, அப்ப அந்த இடத்துல வல்லினம் மிகணும். சரிங்களா? இதுவும் இருபெயரொட்டு பண்பு தொகையில வரும். அதே போல அரசு ஆணை பிறப்பித்தது, அரசு ஆணை பிறப்பித்தது அப்படிங்கிறதுல வல்லினம் மிகாது. என்ன காரணம்? இங்க என்ன சொன்னோம்? பழங்களை பறிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்ப இந்த இடத்துல பழங்களை அப்படிங்கிறப்ப அந்த ஐ அப்படிங்கிறது வெளிப்படையா வருது. அதனால இது இரண்டாம் வேற்றுமை வெளிப்படும் இடங்கள்ல வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு ஆப்போசிட்டா என்ன வரும்? இரண்டாம் வேற்றுமை வெளிப்படாத, அதாவது இரண்டாம் வேற்றுமை தொகா அப்படிங்குவாங்க. இது வந்து என்னன்னா தொகா. தொகானா என்னன்னா எதுவும் மறைஞ்சிருக்காது, வெளிப்படையா இருக்கும். அப்ப தொகைனா என்ன? மறைஞ்சிருக்கும். அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது, இரண்டாம் வேற்றுமை தொகாவில் வல்லினம் மிகும். சரிங்களா? அப்ப இது என்னன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. இங்க பாருங்க, அரசு ஆணை பிறப்பித்தது அப்படிங்கிறது. ஆனா நம்ம சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? அரசு ஆணையை பிறப்பித்தது அப்படிங்கிறது தான் பொருள். சரிங்களா? அப்படி இருந்தாதான் அந்த அரசு ஆணை பிறப்பித்தது அப்படிங்கிறதுனால பொருள் சரியா வரும். இல்ல அப்படின்னா இது வேற வகையில பொருள் போகும். சரிங்களா? பொருள் தப்பா புரியும். அதனால இந்த இடத்துல என்ன விதி வந்திருக்கு? இரண்டாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை. அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகாது. இதுவே இரண்டாம் வேற்றுமை தொகாவில வல்லினம் மிகும். ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் நல்லா பாத்துக்கணும். இரண்டாம் வேற்றுமை தொகால வல்லினம் மிகும், இரண்டாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகாது. இதுவே இந்த இடத்துல பழங்கள் அப்படிங்கிறது இருந்ததுன்னா, பழங்கள் பறிக்காதீர்கள் அப்படிங்கிறது இருந்ததுன்னா இந்த இடத்துல வல்லினம் மிகாது. இந்த இடத்துல பழங்களை அப்படிங்கிறதுனாலதான் இங்க பறிக்காதீர்கள் வந்திருக்கு. அதனாலதான் இந்த இடத்துல இப்ப அப்படிங்கிற வேற்றுமை உருபு வந்திருக்கு. சரிங்களா? இதுவே இங்க பாருங்க, அரசு ஆணை பிறப்பித்தது அப்படிங்கிற இடத்துல வல்லினம் மிகல, அரசு ஆணையை, அதாவது இந்த ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு இந்த இடத்துல சேர்ந்திருந்தது அப்படின்னா இந்த இடத்துல வல்லினம் மிகுந்திருக்கும். சரிங்களா? ஆனா இந்த இடத்துல அந்த இடத்துல ஆணைங்கிறதுல ஐ அப்படிங்கிறது வெளிப்படையா வரல, இங்க வெளிப்படையா வந்திருக்கு. அதுதான் இந்த இடத்துல மிகுந்ததுக்கும் இந்த இடத்துல வல்லினம் மிகாததுக்குமான காரணங்கள். சரிங்களா? அடுத்தது மருந்து கடை. இதுவும் அதேதான், இருபெயரொட்டு பண்பு தொகை. இருபெயரொட்டு பண்பு தொகையின் பின் வல்லினம் மிகாது. சரிங்களா? அடுத்து வேலையில்லா பட்டதாரி, வேலையில்லா பட்டதாரி, விஐபி, வேலையில்லா பட்டதாரி. என்ன இந்த இடத்துல என்ன மிகுமா மிகாதா அப்படின்னு பார்த்தா மிகும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலை இல்லாத பட்டதாரி, பட்டதாரி அப்படிங்கிறதுல வேலை இல்லாத பட்டதாரி அப்படிங்கிறது வந்தது அப்படின்னா வேலை இல்லாத இல்லாத அந்த இடத்துல அந்த தா அப்படிங்கிற வார்த்தை வந்திருந்தது அப்படின்னா அது என்னவா மாறி இருக்கும்னா பெயரெச்சமா மாறி இருக்கும். வேலை இல்லாத பட்டதாரி அப்படிங்கிறது வந்துன்னா பெயரெச்சமா மாறி இருக்கும். ஆனா இந்த இடத்துல இந்த தா அப்படிங்கிறது கெட்டுடுச்சு. அப்ப அந்த தா அப்படிங்கிறது கெடும்போது என்ன ஆயிடுச்சுன்னா வேலை இல்லா பட்டதாரி அப்படிங்கிறது வருது. அப்ப ஈர்கட்ட எதிர்மறை பெயரத்தின் பின் வல்லினம் மிகும். சரிங்களா? வேலையில்லா பட்டதாரி. அதுக்கடுத்து சிறப்பு பரிசு. அதேதான் இதுலயே பதிலேயே இருக்கு கேள்வி என்னன்னா பரிசு அல சிறப்பு பரிசு. அப்ப இருபெயரொட்டு பண்பு தொகை. சரிங்களா? அடுத்ததா சரிங்களா? அதனால இதோட இந்த இது முடியுது. இதுல இது வந்து இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதுல இன்னொரு வகையும் சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்தொடர் குற்றியலுகரங்கள். இது என்ன தொடர்? வன்தொடர் குற்றியலுகரங்கள். வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். சரிங்களா? வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும் என்ற விதியினுடைய அடிப்படையில இந்த இடத்துல ஓகேங்களா, இந்த இடத்துல வல்லினம் மிகுந்திருக்கு. சரிங்களா? இந்த இடத்துல வல்லினம் மிகுந்ததுக்கான காரணம் என்னன்னா வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்வாங்க. சரிங்களா? இதுதான் முக்கியமான விதிகள். இது வல்லினம் மிகும் இடங்கள் மற்றும் மிகா இடங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கடுத்து வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்களுக்கான அந்த பயிற்சிகளையும் இப்ப பார்த்திருக்கோம். இது எல்லாமே புத்தகத்துல இருக்கக்கூடிய வினாக்கள் தான். இதை எப்படி நம்ம பார்க்கணும், எப்படி நம்ம அதை படிக்கணும் அப்படிங்கிறத இப்ப இந்த வீடியோல பார்த்திருக்கோம். இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா அந்த விதிகளுக்கு பின்னாடி அந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி இக்கு வரும் இச்சு வருங்கிறத நெட்ல பார்த்து பார்த்து எழுதாம அது எந்த விதியினுடைய அடிப்படையில வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம விதியை படிக்கிறோம். இந்த பாடத்துக்கு முன்னாடி அந்த பாடத்துக்கு முன்னாடி விதிகளை படிப்போம். வல்லினம் மிகுதா வல்லினம் மிகுலியா அப்படிங்கிறதுக்கான அந்த விதிகளை படிக்கிறோம். அப்ப அந்த விதிகளை படிச்சதுக்கு அப்புறமும் நம்ம போய் இக்கு வருது இச்சு வருது அப்படிங்கிறத போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு பார்க்காதீங்க. அது எந்த விதியினுடைய அடிப்படையில வருது. இந்த இடத்துல போடுறோம் அப்படின்னா இதுக்கு எந்த விதியினுடைய அடிப்படையில வருது? இருபெயரொட்டு பண்பு தொகையா, ஈர்கட்ட எதிர்மறை பெயரச்சமா, ஓகே அதனால இதை போடுறோம். இந்த இடத்துல பெயரச்சம் வந்திருக்கு அதனால நான் அதை போடல. வினைத்தொகை வந்திருக்கு அதனால நான் போடல. ஆகார ஈற்று வினை சொல்லாக்க வந்திருக்கு, தனி குற்றெழுத்தை எடுத்து ஆகார ஈற்று வினை சொல்லாக்க வந்திருக்கு, அதனால நான் இந்த இடத்துல வல்லினம் மிகுது அப்படிங்கிறத விதிகளினுடைய அடிப்படையில நம்ம பார்த்தோம்னா மட்டும்தான் இந்த டாபிக் நமக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? அதனால விதிகளை படிக்க மறக்காதீங்க, விதிகளை படிக்க மறக்காதீங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த வீடியோல நம்ம நிறுத்தற் குறியீடுகள் அப்படிங்கிற டாபிக் நம்ம பார்ப்போம். சரி, ஓகே, இந்த வீடியோவை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். சரிங்களா? Thank you.